சுகமே சொல்க சாமி.
சுகமே சொல்லுங்க.
சாமி, நம்மளுடைய உறவுகளுக்கு விநாயகர் சதுர்த்தி எப்ப செய்யலாம், எப்படி செய்யலாம் சாமி, அதை பத்தி நான் உங்களுடைய தகவல்களை சொல்லுங்க.
வருகின்ற ஆவணி மாதம் பதினோராவது நாள், ஆங்கில தேதி இருபத்தி ஏழாம் நாள் அன்று விநாயகர் சதுர்த்தியானது வருகிறது. புதன்கிழமை அன்று நாம் இந்த விநாயகர் சதுர்த்தியில் கொண்டாடுவோம். மற்றும் ஒன்பது மணிக்கு மேலாக பன்னெண்டு மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய நல்ல நேரத்திலே விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகர் பெருமானை மனதார இஷ்டப்பட்டு வழிபாடு செய்யலாம்.
வரலட்சுமி நோன்பு அப்படின்னு நம்ம வணங்கணும்னா அம்பால வந்து குடத்துல வச்சு வண- வணங்குறோம். அதே மாதிரியே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஏன் விநாயகர் பெருமான மண்ணுல ஏன் வழிபடுறோம் சாமி, அதை பத்தி நம்ம உறவுகளுக்கு உங்களுடைய விஷயங்களை சொல்லுங்க.
ரொம்ப நல்ல கேள்வி. ரொம்ப நீண்ட நாட்களாக நம்மளுடைய உறவுகள் எல்லாருமே கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. விநாயக பெருமான் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த மண்ணுனால ஏன் நம்ம வழிபாடு செய்யறோம்? நல்ல கேள்வி. மண்ணுனால ஏன் வழிபாடு செய்யறோம் அப்படின்னா, இந்த பிருத்திவி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மண்ணுக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா பிருத்திவி. இந்த பிருத்திவிக்கு அதிபதியாக இருக்கவர் பூமாதேவி. அந்த ஒரு பூமாதேவிக்கு ஒரு நன்றி கரணை நம்ம இந்த நேரத்துல செலுத்தணும். அதனாலதான் விநாயகர் பெருமான மண்ணுனால புடிச்சு நம்ம வழிபாடு செய்யறோம். அந்த பிருத்திவி தத்துவத்துக்கு லம் என்ற பீஜம் முக்கியமாக இந்த மண்ணுனால இந்த விநாயகர் பிடிச்சி விநாயகர் சதுர்த்தியை வழிபாடு செஞ்சு இந்த வழிபாட்டை விநாயகர் பெருமான் நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னா, ஓம் லம் கணபதையே நமஹா, ஓம் லம் கணபதையே நமஹான்னு. ஏன்னா இந்த பிருத்திவி தத்துவத்துக்கு ஓம் லம் பிருத்திவி ஆத்மனே கந்தாந்தாரயாமி தான் நமது சாஸ்திரங்கள் பூஜைகள்லாம் சொல்லுது. அதனால ஓம் லம் கம் கணபதையே நமஹான்னு பூஜை செய்யலாம். அந்த மந்திரத்தை நம்ம சொல்லலாம். விநாயகர் பெருமானுக்கு அருங்கம்புல் மற்றும் செம்பருத்தி பூனால வழிபாடு செஞ்சு விநாயகர் பெருமானை ஆவாகனம் செய்து அந்த பூஜைகள் எல்லாம் செய்து புனர் பூஜைன்னு சொல்லிட்டு மறுநாள், அதாவது வியாழக்கிழமை அன்று புனர் பூஜை செஞ்சு அந்த விநாயகர் மேல இருக்கக்கூடிய புஷ்பத்தை எல்லாத்தையுமே நம்மளுடைய ஹிருதயத்துல சுவாமிக்கு சேர்த்தணும். ஏன்னா இந்த ஹிருதயத்துல இருக்கக்கூடிய சுவாமியில தான் விநாயகர் பெருமான் இருக்கா, எல்லா விதமான தெய்வங்களும் இருக்கு. அதனால நம்ம விநாயகர் சதுர்த்தி பூஜை முடிஞ்ச உடனே அந்த விநாயகரை வந்து நாம எல்லாரும் நதியில கரைப்போம் இல்லையா? கரைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல அந்த விநாயகர் பெருமானுக்கு ஒரு வாழைப்பழம் நிவேதனம் பண்ணி அந்த நிவேதனம் பண்ண விநாயகர் பெருமான் மேல இருக்க எல்லா விதமான புஷ்பத்தையும் அப்படியே ஒன்று சேர சேர்த்து அப்படியே இந்த ஹிருதயத்துல, அப்பா விநாயகா உன்னை இந்த வீட்டுல நாங்க வழிபாடு செஞ்சிருக்கோம், இந்த விநாயகர் பெருமானை நாங்க கரைக்க போறோம், அதுக்கு முன்னாடி இந்த பூஜை பண்ண பிரசாதங்கள் எல்லாம் எங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணுனால இருக்கக்கூடிய விநாயகரை நம்மளுடைய ஹிருதயத்துல சேர்த்துட்டு நம்ம இந்த விநாயகர் பெருமானை மண்ணுல கரைக்கலாம்.